அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே.
இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு தமிழ்நாடு அரசு சார்பாக நடத்தப்பட்டு வரும் பாராட்டு விழாவில் உலக நாயகனும் இசைஞானியும் சேர்ந்து பாடிய காட்சிகள் இணையத்தில் ட்ரெண்டாகி வருகிறது. கடந்த 1976ஆம் ஆண்டு வெளியான அன்னக்கிளி என்ற திரைப்படத்தின் மூலம் இசையமைப்பாளராக அறிமுகமானவர்தான் நம்ம இசைஞானி இளையராஜா. இந்த படம் வெளியாகி 50 ஆண்டுகள் ஆன நிலையில்தான் இந்த விழா தமிழக அரசால் கொண்டாடப்படுகிறது. அன்னக்கிளி படத்தில் துவங்கி எண்ணற்ற படங்களில் பணியாற்றி இசை கடவுளாக போற்றப்பட்டு வருகிறார் இசைஞானி இளையராஜா அவர்கள். தமிழில் மட்டுமல்லாமல் தெலுங்கு, மலையாளம், இந்தி உட்பட பல மொழிகளில் ஆயிரக்கணக்கான படங்களுக்கு இசையமைத்து அந்த படங்களின் வெற்றிக்கு முக்கிய காரணமாக இருந்திருக்கிறார். இசைஞானி இசையமைத்தாலே அந்த படம் கண்டிப்பாக வெற்றி படமாகத்தான் இருக்கும் என்ற பேச்சு ஒட்டுமொத்த திரையுலகிலும் இருந்து வந்தது. ஹீரோ ஹீரோயின் கால் சீட்டை வாங்குவதை விட இளையராஜா அவர்களின் கால் சீட்டை வாங்கதான் இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் தவம் இருப்பார்கள். அது மட்டுமில்லாமல் ஒரு படத்தின் டைட்டில் சாங்கை இளையராஜா பாடினால் அந்த படம் எப்படி இருந்தாலும் வெற்றி பெறும் என்ற ஒரு பேச்சும் தமிழ் சினிமாவில் இருந்து வந்தது. தனது 82வது வயதிலும் பரபரப்பாக பல படங்களுக்கு இளையராஜா இசையமைத்துதான் வருகிறார். இசைஞானியின் பாடல்களை 70களில் குழந்தையாக இருந்தவர்கள் முதல் தற்போது இருக்கும் 2K kids வரை அனைவருமே வயது வித்தியாசமின்றி ரசித்து வருகிறார்கள். திரைத்துறையில் 50 ஆண்டுகளை கடந்து மிகப்பெரிய சாதனைகளை இசைஞானி படைத்து வராரு. அவருக்கு தற்போது அரசு சார்பாக மிக பிரம்மாண்டமான முறையில் இளையராஜா 50 விழா நடத்தப்பட்டு வருது. இந்த விழாவை வெறும் பாராட்டு விழாவாக மட்டும் நடத்தாமல் மிகப்பெரிய இசை கச்சேரி திருவிழாவாகவும் நடத்த திட்டமிட்டிருக்கிறாங்க. வெளிநாடுகளிலிருந்தும் மிகப்பெரிய இசைக்குழுக்களை வரவழைத்து இசைஞானி தலைமையில் மாபெரும் இசை நிகழ்ச்சி நடக்க போகுது. தற்போது இந்த விழா மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. விழாவில் உலக நாயகனும் இசைஞானியும் இணைந்து பாடியிருந்தார்கள். அவங்க பாடின அந்த பாடல் தற்போது சோசியல் மீடியாக்களில் ட்ரெண்டாகி ரசிகர்களுக்கு புது வைபை கொடுத்திருக்கிறது.